ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து இப்ப தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ஆல்ரெடி இருந்துன்னு இருக்கார். பதினோராம் இடங்கிறது சூப்பருங்க. அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு. அப்ப அவர் உங்களுக்கு நன்மையைத்தான் தருவாரு, எல்லா காரியத்திலும் வெற்றியை கொடுப்பாரு. இந்த இரண்டு மாறுபட்ட ஆதிபத்தியங்கள் உடையவராக குரு பகவான் இருக்கிறார். அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உபஜயஸ்தானத்திற்கு வருவது உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கும். பயணங்களில் வெற்றி, பழி பாவங்கள் வந்து சேரலாம், சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம், சில பேருக்கு தாம்பத்திய உறவில் சில பிரச்சனைகள் வரலாம். அதுல கவனமா இருக்கணும். கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் ரிஷபராசி என்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அதிசார குரு பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து இப்ப தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ஆல்ரெடி இருந்துன்னு இருக்கார். இந்த குரு பகவான் எப்படிப்பட்டவர்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி. இந்த சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே குரு பகவான் வந்து நன்மையை தரக்கூடிய நல்ல கிரகம் தான். ஆனா நாம் எப்படி அவரை வந்து அணுகுகிறோம்னு இருக்கு. ஒரு ஆசிரியர் நல்ல ஆசிரியர் தான். ஆனால் அந்த ஆசிரியரை எப்ப பார்த்தாலும் நம்ம கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி அந்த ஆசிரியரை நம்ம நம்புறது இல்லை. அவர் பாடம் நடத்தும் போது நம்ம பாடத்துல கான்சென்ட்ரேட் பண்றது இல்லை. நமக்கு எப்படி படிப்பு வரும்? நம்ம வந்து அவன் ஆசிரியர் எனக்கு வந்து இந்த ஆசிரியர் தான் படிச்சா நான் மதிப்பெண் வாங்கலைன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? அப்படித்தான் ஒரு ஆசிரியரை போன்றவர் குரு பகவான். அவர் நமக்கு நன்மைகளைத்தான் தருவார். இந்த ஆசிரியருக்கு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் மிகச்சிறந்த மதிப்பெண் பெறுகிறான், முதல் மதிப்பெண் பெறுகிறான். இன்னொரு மாணவன் வந்து ரொம்ப குறைவா தான் மார்க் வாங்குறான். அப்ப என்னன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நம்ம ஜாதகத்தை நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சூப்பரா இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதி குரு பகவான். எட்டுன்னு சொன்னாலே தடங்க, எதுலையுமே ஒரு போராட்டங்க. அப்படிப்பட்ட ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியா இருக்காரு. பதினோராம் இடங்கிறது சூப்பருங்க. நம்ம வாழ்க்கையில நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அந்த ஸ்தானத்துக்கும் அதிபதி குரு பகவான் தான். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்கிறோம். நான் நினைக்கிற காரியம் நினைக்கிறபடி ஜெயிக்குமா ஜெயிக்காதா சொல்லுங்க அப்படின்னா பதினோராவது ஸ்தானத்தை தான் உன்னை ஜோதிடர்கள் பார்ப்பாங்க. அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு. அப்ப அவர் உங்களுக்கு நன்மையைத்தான் தருவாரு, எல்லா காரியத்திலும் வெற்றியை கொடுப்பாரு. இந்த இரண்டு மாறுபட்ட ஆதிபத்தியங்கள் உடையவராக குரு பகவான் இருக்கிறார். அந்த குரு இப்ப எப்படி இருக்காரு அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப நான் இதுல உங்களுக்கு சொல்லியிருக்கிற சூட்சுமம் என்ன? ரிஷபராசிக்காரர்கள் குரு பகவானை ஆராதிக்கணும், கொண்டாடணும். அப்படி குரு பகவான் விஷயங்களை நீங்க கரெக்டா இருந்துட்டா குரு பகவான் உங்களுக்கு நன்மையே தருவார். இப்ப இரண்டாம் இடத்துல இருக்காரு. திடீர் பணவரவுகள் பல ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். புதுசா தொழில் தொடங்கி இருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு, ஏற்கனவே நடந்துச்சு பாருங்க குரு பெயர்ச்சி மே மாசம், அதுக்கு பிறகு பல ரிஷபராசிக்காரங்க புதுசா தொழில் தொடங்கியிருக்கீங்களா இல்லையா? ஏதோ ஒரு ஐநூறு ரூபா வருமானம், ஆயிரம் ரூபா வருமானமாவது இங்க தொடங்கி தொடங்கின தொழில உங்களுக்கு வர துவங்கி ஒரு மனமகிழ்ச்சி கொடுத்துச்சா இல்லையா? உங்க குடும்பத்துக்கு ஒரு தெம்பும் திராணியை வந்து நாங்க சம்பாதிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துச்சா இல்லையா? இதெல்லாம் குரு பகவான் ரிஷபராசிக்காரங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இன்னும் நிறைய வீடுகள்ல பாருங்க, உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அப்படிப்பட்ட அருமையான குரு பகவான் அவர் உங்களுக்கு ஆபீஸ்ல ஒரு ப்ரமோஷனுக்கு முயற்சி பண்றீங்க, ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும். ஒரு இன்கிரிமெண்ட் ஒரு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அதை கிடைக்க வைக்கக்கூடியவர் குரு பகவான். ஏன்னா அவர் தனஸ்தானத்தில் இருந்தார், இந்த நன்மையெல்லாம் செய்யக்கூடியவர். அந்த ப்ராசஸ் இன்னும் போய்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் கிடைக்கலையா, அது இன்னும் கிடைச்சிரும்னு அர்த்தம். இப்ப இந்த குரு பகவான் என்ன பண்றாரு, மூணாம் இடத்துக்கு வராரு. மிக முக்கியம், ரிஷபராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். ரிஷபராசி என்று சொல்லக்கூடியது சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நல்ல அறிவாளிகள் ரிஷபராசியில பிறந்தவங்க. ஆனால் வாழ்க்கையில நிறைய சோதனைகள்ல மாட்டி இப்ப நீங்க முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன சார் வாழ்க்கை, எல்லாம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சொன்னாங்க, ஒரு நன்மையும் நடக்கலையே சார் அப்படிங்கிற வேதனையில நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப மூணாம் இடத்துல குரு பகவான் வர, அப்ப மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். இப்ப மனசுல நீங்க புதிய புதிய முயற்சிகளை செய்ய தொடங்கணும். அந்த முயற்சி செய்கிற போது அதுல நேர்மை இருக்கணும். என்னங்க முயற்சி பண்ணுங்கிறீங்க, அடுத்து ஒரு கண்டிஷனை போடுறீங்க, நேர்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, என்னங்க அர்த்தம் அப்படின்னா, குரு பகவான் நேர்மைக்கு பெயர் போனவர். அவர் எப்போ நேர்மையா இருந்தா தாங்க உதவி செய்வார். குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணுங்கிறவங்களுக்கு அவர் உதவி செய்கிறது இல்லை. நேர்மையா இருக்கணுங்கிறவங்களுக்கு தான் குரு பகவான் உதவி செய்கிறாரு. அதைத்தான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு அட்டமத்துக்கு அதிபதியா இருக்கும் போது சிலருக்கு கெடுதல் நடந்த போதுங்கிறீங்க, அது காரணம் நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. இப்போ மூணாம் இடத்துக்கு குரு பகவான் வந்துட்டாரு. உங்கள் முயற்சிகள் எல்லாம் நல்ல முயற்சியா பண்ணுங்க, வெற்றி பெறும். உங்கள் பயணங்கள் திருப்திகரமா அமையும். ஒரு வெளியூர் போறது, வெளிநாடு போறது, அந்த முயற்சியெல்லாம் இப்ப நீங்க பண்ணலாம். ஒரு பேச்சு துறையில இருக்கீங்க, எழுத்து துறையில இருக்கிறீங்க, ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்க பெறுவீங்க. அவர் உபஜயஸ்தானத்துக்கு வராரு குரு பகவான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வெற்றிகள் பெறுவதற்கு சில ஸ்தானங்கள் நம்ம ஜாதகத்துல உதவியா இருக்கும். அது பேரு உபஜயஸ்தானம்னு பேரு. மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு இந்த ஸ்தானங்களை சொல்லுவோம். இந்த ஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்றாரு. உங்கள் வெற்றிகளுக்கு அவர் துணை செய்ய போகிறார். ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உபஜயஸ்தானத்திற்கு வருவது உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கும். பயணங்களில் வெற்றி, உங்கள் முயற்சிகளில் வெற்றி. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட உங்களுக்கு இருந்த பல பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேச்சு கிடையாதுங்க எனக்கு, ஆபீஸ்ல பக்கத்து சீட்டுக்காரனோட எனக்கு ஒரு பிரச்சனைங்க, நான் போனாலே போட்டு கொடுத்துருவாங்க மேனேஜர்கிட்ட அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ப்ராப்ளம்லாம் இப்ப சால்வ் ஆகும்.
ஆனால் குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் ஒரு தொடர்புடையவராக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிற போது நீங்க எப்படி சில பழிபாவங்கள், சில பிரச்சனைகள் வரக்கூடும். கம்யூனிகேஷன்ல கவனமா இருங்க. நீங்க சோசியல் மீடியால சில கருத்துக்கள் பதிவு பண்றீங்கன்னா எச்சரிக்கையா இருங்க. பழி பாவங்கள் வந்து சேரலாம். சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். சில பேருக்கு தாம்பத்திய உறவில் சில பிரச்சனைகள் வரலாம். அதுல கவனமா இருக்கணும். இப்ப குரு பகவான் வந்து ஒன்பதாவது ஸ்தானத்தை பார்க்க போறாரு. அப்போ உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுவீங்க. பிசினஸ் சம்பந்தமா புதிய ஒப்பந்தங்கள் நீங்க ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதே போல பழைய வீடுகளை விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு விற்று பெரும் தொகை வரும். நீங்க எதிர்பார்க்கிறத விட நல்ல தொகைக்கு இப்போ உங்க சொத்துக்கள் விற்கும். உங்களுடைய பழைய வாகனங்களை விற்பீங்க, அதெல்லாம் நல்ல காசுக்கு போகும். அதே மாதிரி ரொம்ப நாளா திருமண தடை இருந்தவங்க, ரிஷபராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் திருமண தடை இருந்ததோ இப்ப திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். நீங்களே சந்தோஷமா சொல்லுவீங்க, சார் ரொம்ப நல்லா போகுது, கல்யாண விஷயம் பிக்ஸ் ஆகுது சார் அப்படிம்பீங்க. லாபத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரருக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உங்களுடைய முயற்சிகளில் எல்லாம் பெரிய வெற்றிகள், நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்களில் அனுகூலம் இருக்கும். பிசினஸ்ல நல்ல லாபத்தை கொண்டு வந்து கொடுப்பார். ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச் ஓரியன்ட் படிக்கக்கூடிய மாணவர்கள், எஜுகேஷன் படிக்கிற மாணவர்கள் அவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல பேர் வாங்குவீங்க. இது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆன்மீக பயணங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. இதுல நீங்க நிறைந்த வெற்றிகள் பெறணும். நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, கடலோரத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடணும். அதாவது திருச்செந்தூர் முருகனை ஒரு வியாழக்கிழமை சென்று வழிபட்டு விட்டு வந்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான வளர்ச்சி தரும். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.